வணக்கம்டா மாப்பிள்ள என்று சொல்ற ஒரு ஸ்லாங் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சென்னை எடுத்தீங்கன்னா என்னடா கலீஜா இருக்குது அப்படின்னு சாய் ஒரு மாதிரியா பேசுவாங்க. அப்படியான ஒரு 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 தமிழும் வந்து இருக்குது. அப்ப ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான ஸ்லாங்ஸ் வந்து இருக்குதுன்னு சொல்லலாம். ஜெஃப்னா சைட் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்ப வந்து நீங்கள் எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி பேட்டிக்லோ சைட் வந்து வேற மாதிரி இருக்கும். பிறகு எப்படி நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. இப்ப என்ன தோற என்ன நீங்க பண்ணிக்கிறீங்கன்னுவாங்க.
மக்களே, நம்ம ஊர் தமிழுக்கும் srilankan தமிழுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாமா? காசு, பச்சைக்கிளி, காய்கறி.
சல்லி, பெத்தம்மா, மரக்கறி.
பேசலாமா?
கதைக்கலாமா?
இத பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், காசுக்கு சல்லி என்று சொல்றது தமிழே இல்லை.
தூக்கம் வருது.
நல்ல நெத்திர வருது.
ஆமாம்.
ஓமா.
இல்ல ஆமான்றதுக்கு ஓமான்னு சொல்றீங்களா எங்கேயாவது? ஆமாமன்னு இந்தியாவுல சொல்றதுக்கு நாங்க ஓமான்னு சொல்லுவோம். ஓகே, ஓமா அப்படின்னு சொல்றோம் நாங்களா? இல்ல இதுக்கு என்ன சொல்றேன்னு சத்தியம் எனக்கு தெரியல. ஹலோ மக்களே, welcome to Yuthe Vlogs. இன்னொரு புது வீடியோவுல உங்களை எல்லாரையுமே வந்து சந்திக்கிறதுல நிறையவே சந்தோஷம். இன்றைக்கு எதுக்காக இந்த வீடியோன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, நம்ம நிறைய சுத்தி வளைக்காம டிரெக்டா வந்து வீடியோக்குள்ளேயே போயிருவோம். குரல் எல்லாம் வந்து ஒரு மாதிரி இருக்கும். என்ன சொன்னா தடுமல். இப்போதைய கிளைமேட் வந்து srilankaவுல எக்ஸ்ட்ரீமா இருக்குது. என்னன்னு சொன்னா அவ்வளவு வந்து வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. சோ நிறைய பேர் வெளியில போவேணாண்டெல்லாம் சொல்றாங்க வெயிலுக்கு வந்து, ஏன்னா அந்த அளவுக்கு வந்து வெயில் அடிச்சு கொண்டு இருக்குது. சோ கொஞ்சம் குரல் எல்லாம் ஒரு மாதிரி போயிட்டுது, கொஞ்சம் டயர்ட் தான் இருந்தாலும் உங்களோட வந்து நான் எப்பவுமே கண்டக்ட்ல இருக்கணும்ன்றதுக்காக இன்றைக்கு ஒரு வீடியோ வந்து செய்யறேன். அப்ப நான் ஏழான்னு சொல்லிட்டு கொஞ்சம் டயர்டா இருக்க வந்து செக் பண்ணி கொண்டிருந்தேன். ஃபேஸ்புக்கை வந்து இந்த சோசியல் மீடியா பேஜஸ் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி கொண்டிருக்கக்குள்ள பார்த்தா ஒரு விஷயம் வந்து ட்ரெண்ட் ஆகி கொண்டிருக்குது. என்னத்துக்குடா ட்ரெண்ட் ஆகுதுன்னு பார்த்தா, நம்மட டபுள் எஃப் டோஹான்னு சொல்லி ஒருத்தர் வந்து srilankan tamil இப்படித்தான் இருக்கும் என்று சொல்லி ஒரு வீடியோ வந்து போட்டிருக்கிறார். அதாவது ஒரு கேர்ள் வந்து கேட்கிறாங்க, srilankan tamil எப்படி இருக்கும் எங்கட ஊர்ல சொல்ற சொல்லுங்க, அதாவது இப்ப கிளி என்று சொன்னா அதை எப்படி சொல்லுவீங்க srilankaவுல சொல்லி கேட்கிறாங்க. அப்ப அவர் வந்து சில விஷயங்கள் வந்து சொல்றார். பட் நான் அப்படி, நானும் தமிழ் தான், srilankan tamil தான். பட் எனக்கே நான் கதைக்கிற இதுல வந்து நிறைய இங்கிலீஷ் வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்றேன்னு சொல்லி எனக்கே கமெண்ட்ல வந்து கிளி கிளின்னு கிழிப்பீங்க. நிறைய ஏஜ் வேண்டியிருக்கேன், கீழே வந்து கமெண்ட்ல அவ்வளவு கிளி விழும். உனக்கு என்னடா சோ என்று சொல்றா, பட் என்று சொல்றான்னு சொல்லி சில வேர்ட்ஸ் வந்து யூஸ் பண்ணதுக்கே வந்து எனக்கு வந்து கிள்ளி கிளின்னு கிளி விழும். அப்ப நானும் வந்து srilankan tamil தான். ஆனா நான் வந்து அவர் சொன்ன மாதிரியான வேர்ட்ஸ் வந்து நான் யூஸ் பண்றேன்ல. ஒன்று, இப்ப இந்தியாவை எடுத்துக்கொண்டீங்கன்னு சொன்னா தூத்துக்குடி இருக்கு, சென்னை இருக்கு. இப்ப உதாரணத்துக்கு வச்சுக்கொள்ளுங்க, வணக்கண்டா மாப்பிள்ள என்று சொல்ற ஒரு ஸ்லாங் ஒன்று இருக்குது. அதே மாதிரி சென்னை எடுத்தீங்கன்னா என்னடா கலீஜா இருக்குது அப்படின்னு சாய் ஒரு மாதிரியா பேசுவாங்க. அப்படியான ஒரு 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 தமிழும் வந்து இருக்குது. அப்ப ஒவ்வொரு இடத்துலயுமே வந்து ஒவ்வொரு வித்தியாசமான ஸ்லாங்ஸ் வந்து இருக்குதுன்னே சொல்லலாம். அப்ப நீங்க வீடியோவுல பேசக்குள்ள பிரதர், அதாவது உங்களுக்கு தான் சொல்றேன், டபுள் எஃப் டோஹா பிரதர், நீங்க வந்து என்ன செஞ்சிருக்கலாம், இது இந்த srilankaவுல இந்த இடத்துல பயன்படுத்தப்படுற லாங்குவேஜ், அப்படி இல்லைன்னா இந்த இடத்துல பழக்கத்துல இருக்கிற ஒரு ஒரு தமிழ் என்று சொல்லி நீங்க வந்து சொல்லியிருக்கலாம். ஏண்டா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு மாதிரி இருக்கிறது வந்து பிள்ளை இல்லை. இப்ப srilankaவை எடுத்துக்கொண்டீங்கன்னா கூட ஜெஃப்னா சைட் வந்து வேற மாதிரி இருக்கும். இப்ப நீங்கள் எங்க போறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதே மாதிரி பட்டிகுலர் சைட் வந்து வேற மாதிரி இருக்கும். பிறகு எப்படி நீங்க இருக்கிறீங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அதே விஷயத்த நான் சொல்றேன். அதே இது வந்து இப்ப ஹட்டன் பதுளை சைட் வந்து போனீங்கன்னு சொன்னா அங்கதே தமிழ் வந்து இன்னும் கொஞ்சம் வடிவா இருக்கும். எப்படி சொல்றது, இப்ப என்ன தோற என்ன நீங்க பண்ணிக்கிறீங்கன்னுவாங்க. எனக்கு வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிறதால இவங்களோட எல்லாம் கதைச்சு காய்ச்சி இந்த ஸ்லாங்ஸ் வந்து பழக்கம். அப்ப இப்படி வந்து நிறைய இருக்குது. இப்ப காத்தான்குடியில ஒரு விதமா பேசுவாங்க, முஸ்லிம்ஸ் வந்து வேற விதமா பேசுவாங்க. அதே மாதிரி மன்னார் சைட்ல வேற விதமா பேசுவாங்க. அந்த ஸ்லாங் வந்து ஒவ்வொரு இடத்தையும் ஒவ்வொரு மாதிரியாக இருக்கும். ஆனா இதுதான் srilankan ஸ்லாங் என்று சொல்லி டிஃபைன் பண்ணக்கூடாது. ஓமா இல்லையா, இது இப்படித்தான் இருக்குது, srilankaவுல ஒட்டு மொத்தமா இப்படித்தான் பேசுறாங்கன்னு சொல்லி டிஃபைன் பண்ண இயலாதானே. அப்ப சொல்லக்குள்ள நீங்க வீடியோல சொல்லியிருக்கலாம், இது srilankaவுல ஒரு பாகத்துல பயன்படுத்தப்படுற லாங்குவேஜ் என்று சொல்லி சொல்லிட்டு நீங்க இந்த வீடியோ செஞ்சிருக்கலாம். ஆனா நான் இந்த இந்த வீடியோல நிறைய விஷயம் நோட் பண்ணேன், அதுல யூஸ் பண்ணேன். சரிடாப்பா நீங்க எழுது பேச்சு வழக்குல பேசுறது தான் வந்து பிள்ளையா இருக்குதுன்னு சொன்னா எழுதுனது இன்னும் பச்சை குப்பையா இருக்கு. நான் உங்களோட சேர்ந்து நானும் அந்த வீடியோவை பாக்குறேன். இப்ப வாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பாப்போம் நம்ம.
மக்களே, நம்ம ஊர் தமிழுக்கும் srilankan தமிழுக்கும் உள்ள வித்தியாசம் பார்க்கலாமா? காசு, பச்சைக்கிளி, காய்கறி.
சல்லி, பெத்தம்மா, மரக்கறி.
பேசலாமா?
கதைக்கலாமா?
இத பார்க்கக்குள்ளே உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், காசுக்கு சல்லி என்று சொல்றது தமிழே இல்லை. அதாவது காசுக்கு நாங்க வந்து காசு என்று தான் சொல்லுவோம், இல்ல பணம் என்று சொல்ற பழக்கம் இல்லாம போயிட்டு அது குறைஞ்சு கொண்டு வந்துட்டு வைங்க. காசு என்று சொல்லி தான் சொல்லுவோம் நாங்க. காசு மாத்துறதுக்கு இல்லையா, நூறு ரூபா காசு அப்படித்தான் நாங்க வந்து யூஸ் பண்றோம். இங்க எனக்கு தெரிஞ்சு கூடுதலான சைட்ஸ்ல வந்து அப்படித்தான் யூஸ் பண்றோம். இந்த சல்லி என்ற வேர்ட் வந்து தமிழ் இல்லை. அப்ப நீங்க இதை வந்து தமிழ் srilankan tamil இப்படித்தான் இருக்குன்னு சொல்றீங்கன்னு சொன்னா srilankan தமிழ்ல சல்லி என்ற வேர்ட் இருக்கா? நாங்க சல்லி என்று சொல்றது என்னதை சொல்லுவோம்? இப்ப சல்லி என்று சொல்லுவாங்க தானே, இந்த மண் அரிச்சோன்னே கீழே கல்லு மாதிரி வருமே, அதைத்தான் சல்லி கல்லுன்னு சொல்லுவாங்க, சல்லி என்று சொல்லுவாங்க. இந்தியாவில வந்து ஜல்லி என்று யூஸ் பண்ணுவாங்க. அப்ப சல்லி என்று சொல்றது அதான் சொல்றது. காசை வந்து நாங்க சல்லி என்று சொல்றது இல்ல பிரதர். அடுத்தது வந்து ஆஹ் பச்சை கிளி என்றதை வந்து நாங்களும் பச்சை கிளின்னு தான் சொல்றோம் தமிழ்ல. பச்சை கிளி இல்ல கிளி என்று சொல்றோம். நான் யூஸ் பண்றது நான் யூஸ் பண்ற வேர்டை தான் சொல்றேன், பச்சை கிளி என்று யூஸ் பண்றோம். பெத்தமாண்டு எங்க வந்து நாங்க யூஸ் பண்றோம்? எனக்கு அது விளங்கவே இல்லை. பெத்தமான்றது எந்த ஊர்ல நாங்க பச்சை கிளியை வந்து அப்படி சொல்றோம்ன்றது எனக்கு விளங்கல. இல்ல நீங்க சரி உங்களோட ஊர்ல வந்து அப்படி சொல்லப்படலாம், இப்ப batticaloa இருக்கிற ஒரு பக்கத்துல வந்து அப்படி சொல்லப்படலாம். நீங்க விட்ட ஒரே ஒரு பிள்ளை முன்னுக்கே வந்து வீடியோல சொல்லி இருக்கலாம், srilankaவுல இந்த பாட்டுல இப்படி வந்து யூஸ் பண்றாங்கன்றதை நீங்க வந்து சொல்லியிருந்தீங்கன்னு சொன்னா பிள்ளை இல்லை. நான் வந்து உங்களை ஒட்டுமொத்தமா பிள்ளைன்னு சொல்லல. ஏனெண்டா டபுள் எஃப் டோஹா பிரதரை வந்து நான் எப்பயோ இருந்து பாக்குறேன். உங்களோட டிக்டாக் வீடியோஸ் எல்லாம் வந்து நான் பார்த்து கொண்டு தான் இருக்கிறேன். நான் நீங்க வந்து செலிபிரிட்டிஸோட போயிட்டு வீடியோ போடுவீங்க, ஃபாரின்ல நடக்கிற இவெண்ட்ஸ் வந்து வீடியோஸ் வந்து போடுவீங்க. சோ அதெல்லாம் வந்து பார்த்துட்டு நான் இதுக்கு முதல் கதைக்க வரலையே. நான் இப்போ உங்களுக்கு இந்த வீடியோ போடுறேன்னு சொன்னா ஏதோ ஒரு விஷயம் பிள்ளையா இருக்கிறதால அதை வந்து புரிஞ்சு கொள்ளுங்க. நீங்க வந்து சொல்லி இருக்கலாம் முன்னுக்கு இதுக்காகத்தான் நான் வந்து இப்படி கதைச்சேன், அதாவது srilankaவுல ஒரு பாட்டுல இருக்கிற மொழியைத்தான் வந்து நான் சொன்னேன்னு சொல்லி டிஃபைன் பண்ணிருக்கலாம். இப்ப கூட ஒண்ணும் கெட்டு போகல, நீங்க ஒரு வீடியோல வந்து சொல்லலாம், இதை தான் நான் வந்து சொன்னேன், நான் பிள்ளையா எடுக்காதீங்கன்னு சொல்லி. நான் வந்து உங்களை பிள்ளையா சொல்லல, இந்த வீடியோ வந்து எல்லாருமே ஷேர் பண்ணணும்னு நினைச்சேன், அதுக்காகத்தான் நான் வந்து இதை வந்து சொல்றேன்.
நான் அழகா இருக்கேனா?
நான் வடிவாய்க்கேனா?
அழகா இருக்கிறேனான்றது வடிவா இருக்கிறேனான்ற வசனம் ஓகே, அதுவும் வந்து நாங்க யூஸ் பண்றோம் நாங்க. சரி, வடிவு, வடிவான பெட்ட, வடிவான பிள்ளைன்ற வசனம் வந்து srilankaவுல இருக்குது. வடிவுன்ற சொல்றது தமிழ் ஓகே, அது ஓகே. அடுத்தது நல்ல தூக்கம் வருதுன்றதுக்கு நித்திரை என்று சொல்றோம் நாங்க, ஓகே நித்திரை. பட் நீங்க இதுல யூஸ் பண்ண ஃபொண்ட் எல்லாமே வந்து பச்சை பிள்ளையா இருக்கு பிரதர். அவர் போட்டாரா இல்ல அவ போட்டாவா அந்த கேர்ள் போட்டாவான்றது தெரியவே இல்லை. இதுல வந்து நித்திரைக்கு நிதிரை என்று போட்டிருக்காங்க, தூக்கத்துக்கு துக்கம் என்று போட்டிருக்காங்க. அப்ப இதை என்னன்னு சொல்றது, என்ன டிஃபைன் பண்றது? நீங்க செஞ்சது பிள்ளைன்னு சொல்றதா, இல்ல நீங்க தமிழ் எப்படித்தான் இருக்கும்னு சொல்லி டிஃபைன் பண்ணது பிள்ளைன்னு சொல்றதா, இல்ல இதுல யூஸ் பண்ணப்பட்டிருக்கிற தமிழ் எல்லாமே பிள்ளையா இருக்குன்னு சொல்றதா? நாம எவ்வளவு சண்டை பிடிக்கிறோம். ஒரு இடத்துல ஒரு வேர்ட் வந்து பிள்ளையா இருந்துன்னு சொன்னா நமக்கு எவ்வளவு கடுப்பாகுது. ஏன் நம்மளோட தாய்மொழி தமிழ், அது வந்து பிள்ளையா யூஸ் பண்ணப்பட்டிருக்கின்றக்குள்ள நமக்கு வந்து கடுப்பாகுது என்ன? அப்படித்தான் இந்த வீடியோ பார்க்கல எனக்கு இருந்தது. ஒரு சோசியல் மீடியாவுல வைரல் ஆகிற ஒரு வீடியோவுல இப்படி இருந்தா இன்னொரு மொழியை சேர்ந்தவர்கள் நம்மளோட வீடியோ வந்து பார்க்கக்குள்ள என்ன நினைப்பாங்க? ஆஹ் இதுதான் தமிழ் போல, srilankan tamil என்று சொன்னா இதுதான் போலன்னா யோசிப்பாங்க. நீங்க எழுதியிருக்கிற இதை சொல்றேன் நான், இப்ப நித்திரேன்னா நிதிரேன்னு எழுதிருக்கிறோம், இதுதான் srilankan tamil போலன்னு தான் யோசிப்பாங்க இல்லையா? ஓமா இல்லையா? இப்ப பாக்குறார்கள், நீங்க பாத்து கொண்டிருக்கீங்க, உங்களுக்கு வீடியோ பார்க்கக்குள்ள ஒரு ஐடியா வரும், இதை பார்த்திருப்பீங்க, இந்த வீடியோ எப்படியோ உங்களோட கண்ணுல பட்டிருக்கும் எல்லாருக்கும். உங்களோட ஒவ்வொரு ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு ஆதங்கம் இருந்திருக்கும், இது சரியா இது பிள்ளையா, அப்படி செஞ்சே சரியா, இல்ல அவர் தெரியாம செஞ்சுட்டாருன்னு சொல்றீங்களா, இல்லாட்டி இந்த இந்த ஸ்லாங் இப்படித்தான் இருக்குன்னு சொல்றீங்களா, srilankaவில் எல்லா இடத்தையுமே இப்படித்தான் ஸ்லாங் பயன்படுத்தப்படுதுன்னு சொல்றீங்களா? கமெண்ட் பண்ணுங்க, கீழே கமெண்ட் பண்ணுங்க, கமெண்ட்ல வந்து பேசுவோம். கமெண்ட்ல நான் உங்களுக்கு எல்லாருக்குமே கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்றேன். கதை வேண்டாம், இது கதைக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம் என்ன
தூக்கம் வருது.
நல்ல நெத்திர வருது.
ஆமாம்.
ஓமா.
இல்ல ஆமான்றதுக்கு ஓமான்னு சொல்றீங்களா எங்கேயாவது? ஆமாமன்னு இந்தியாவுல சொல்றதுக்கு நாங்க ஓமான்னு சொல்லுவோம். ஓகே, ஓமா அப்படின்னு சொல்றோம் நாங்களா? இல்ல இதுக்கு என்ன சொல்றேன்னு சத்தியம் எனக்கு தெரியல. ஆமாண்டா நம்மளோட காணா தம்பி அண்ணா இருக்கிறார், ஆஹ் அவர் வந்து வீடியோ போட்டுக்கொண்டு ஓமா என்னடா தான் அந்த வீடியோ வந்து போடுவார். அவர் வந்து யூஸ் பண்ற ஓமா வந்து வேறு ஓம் என்று சொல்லுவோம், நாங்க ஆமான்னு சொல்லுவோம். ஓமாண்டு யூஸ் பண்ணி எனக்கு தெரியல, ஓமன்னு சொல்றதுக்கு, அதாவது ஆமாமன்னு சொல்றதுக்கு ஓமாண்டு யூஸ் பண்றதான்னு தெரியல. நீங்க பாக்குறாங்களே யாராவது தெரிஞ்சுன்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, ஓமாண்டு வந்து யூஸ் பண்ணுவாங்களான்னு சொல்லி. அடுத்தது சாவிக்கு வந்து திறப்பான். ஆஹ் சாவி என்றது கீ, ஓகே. அதை வந்து தீனா ராணா இப்ப நான் பூனா திறப்பு ஒன்று வந்து யூஸ் பண்ணிருக்காங்க. திறப்பு, ஓகே. திறப்புன்ற வசனமும் நாங்க வந்து யூஸ் பண்ணலாம். ஓகே, நான் ஒத்துக்கொள்றேன்.
கடிகாரம்.
அடுத்தது பாத்தீங்கன்னு சொன்னா மணிக்கூடு தமிழ்ல இருக்குது. அதாவது srilankaவுல வந்து யூஸ் பண்றோம் மணிக்கூடு. ஆனா நீங்க எழுதிருக்கீங்க மணிக்குடு வேண்டா, ரைட். அடுத்தது சாயங்காலம், இந்தியாவுல யூஸ் பண்ற வேர்ட் சாயங்காலம். ஈவினிங்ன்றதை வந்து நாங்க பின்னேரம் தான் சொல்லுவோம். சில விஷயங்கள் சரியா தான் இருக்குது, என்னால ஏற்றுக்கொள்ள முடியாம இருந்தது உண்டு. ஆமான்னு சொல்றதுக்கு ஓமான்னு சொன்னீங்க உண்டு. அடுத்தது பச்சைக்கிளின்றதுக்கு பெத்தமான்னு சொன்னீங்க. அதை நான் நான் கேள்விப்படவே இல்லை அப்படி ஒரு வேர்ட் வந்து வேண்டாம் இருக்கலாம். ஆனா நீங்க சொன்னதுதான் நான் சொல்ற விஷயம் தான். srilanka ஃபுல்லா இப்படித்தான் தமிழ் இருக்குன்னு டிஃபைன் பண்ணக்கூடாதுன்றதான் நான் சொல்ற விஷயம், வேற ஒன்றுமே இல்லை.
பின்னேரம், கிழமை,
வாரம், அம்மாவோட அம்மா பாட்டி, அப்பாவோட அம்மா.
உம்மம்மா.
அம்மாவோட அம்மா பாட்டிய வந்து உம்மம்மான்னு சொல்றீங்களாம். அடுத்தது வந்து அம்மாவோட அம்மா வந்து வாப்புச்சின்னு சொல்றீங்களா கிராண்ட்மாவை. எனக்கு இதுக்கு என்ன சொல்றேன்னு சொல்லி சத்தியமா தெரியல. srilankaவுல முஸ்லிம்ஸ் வாழ்ற ஒரு, அதாவது தமிழ் இருக்கிறாங்க, முஸ்லிம்ஸ் இருக்கிறாங்க, சிங்ஹலீஸ் இருக்கிறாங்க, இப்படி நிறைய, அதாவது பர்கர்ஸ் இருக்கிறாங்க, இப்படி நிறைய நிறைய இனக்குழுமங்கள் வந்து இலங்கையில வந்து காணப்படுது. அந்த இனக்குழுமங்கள் ஒவ்வொரு டைம் வந்து ஒவ்வொரு விதமான பேச்சு வழக்கு இருக்குது. ஓகே, அதுல ஒரு ஒரு இனத்துல ஒரு பேச்சு வழக்கு மொழிதான் வந்து இந்த உம்மம்மா வாப்புச்சி என்றதெல்லாம் நான் ஒத்துக்கொள்றேன். நான் அந்த வேர்டு எல்லாம் இருக்குது உங்களோட உங்க அதாவது ஒவ்வொரு ஒவ்வொரு இனத்துல வந்து இருக்குது. ஆனா அதை ஒட்டுமொத்தமா சேர்த்து srilankan tamil இப்படித்தான் இருக்கும் என்று சொன்னதை மட்டும்தான் நான் பிள்ளைன்னு சொல்றேன். உங்களுக்கு எல்லாருக்குமே விளங்க நினைக்கிறேன் நான் சொல்றது. srilankan tamil இதுதான் என்று டிஃபைன் பண்ணாம நீங்க வந்து srilankaவுல இப்படியும் ஒரு ஸ்லாங் இருக்குன்றத சொல்லலாம். ஆஹ் இதை வந்து ஃபுல்லா பாக்குற அளவுக்கு எனக்கு தெம்பு இல்லை, இதுவே வீடியோல போதும்னு நினைக்கிறேன். இதை பத்தி உங்களுக்கு உங்களோட ஐடியா வந்து சொல்லுங்க. மிச்ச வீடியோ வந்து துண்டு துண்டா வந்து போட்டு விடுறேன். இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு இது எப்படி இருக்குன்றதை பார்த்து இது சரியா, இதுல சொல்லப்பட்ட வேர்ட்ஸ் வந்து சரியா, இப்படி வேர்ட்ஸ் வந்து நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்களா ஆஹ்ன்றதை வந்து நீங்க ஒரு கமெண்ட்ல போட்டு விடுங்க. நாம எல்லாரும் கலந்துரையாடுவோம். ஏன்னா கமெண்ட்ல வந்து கலந்துரையாடுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோல உங்களை எல்லாரையுமே வந்து மீட் பண்றேன். இந்த வீடியோ யார் யாருக்கெல்லாம் போய் சேரணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விட்டுருங்க. அது வரைக்கும் அடுத்த வீடியோல உங்களை மீட் பண்ணும் வரைக்கும் பாய் பாய்.